ஓ ஷிட், போச்சு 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 போச்சு. நம்ம நேரமாக என்னன்னே சொல்லி தெரியல, செம கடுப்பாக இருக்குது கைஸ். காலையில் டியூட்டி போகலான்னு சொல்லிட்டு கேரளா ஹோட்டலுக்கு டீ வாங்க போனேன். மறுபடியும் வந்து காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா, சாரி டயரில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று இல்லை. இந்த மாதம் மட்டுமே ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேக் டயர் மட்டுமே மூணு தடவை பஞ்சர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃப்ரண்ட் டயர் ஒன்று, மொத்தம் நாலு தடவை இந்த இருபது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஒட்டியிருக்கேன். அந்த கவலையோடய டீயை குடிச்சிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ்ன்ற இந்த ஒரு காஃபி ஷாப்பில் போயிட்டு ஃபஸ்ட் ஆர்டரும், கோல்டன் சார்ஜில் வந்து செகண்ட் ஆர்டரும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து எடுத்துகிட்டே வந்தோம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெய்டு பார்க்கிங் தான் வந்துருச்சு. சாமோலிஜிலேருந்து இந்த சாமோலி ஆர்டர் வந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எடுத்து வச்சுட்டு நமக்கு வந்து ஒன்று ரெண்டு கொடுத்தாங்க. ஏதோ கஸ்டமர் வேணான்னு சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. சரி டிஃபனுக்கு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ரோட்டில் போகும்போது வீட்டை பாருங்க, மாஷா அல்லாஹ் பங்களா மாதிரி கட்டி வச்சிருந்தாங்க. அல்டிமேட் லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி வீடுகள் சவுதி அரேபியாவில் அதிகபட்சமே பார்க்கலாம். அதை பார்த்துக்கிட்டே கஸ்டமர் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு சப்வே போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் எடுத்தோம். அந்த ஆர்டரில் கம்ப்ளீட் பண்ணிட்டு லைனாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்போது அண்ணன் ஒரு கால் பண்ணார் பாருங்க, என் மண்டையே வெடிச்சிருச்சு. உடனே நடன ரூமுக்கு போடா அப்படின்னாங்க. என்னடான்னு சொல்லி போய் பார்க்கும்போது ரூம் ஃபுல்லாக செம புகையா இருக்கு. அடா பாவி, அப்படி என்னடா ஆயிடுச்சு, ஏதாவது பத்திக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் பார்க்கும்போது தான் தெரியுது. எங்க பெரிய அண்ணன் சாப்பிட்றதுக்காக வந்தாரு. நைஸா வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு சூடு காட்டிட்டு இருந்தாரு. ஆர்டர் வந்துச்சுன்னு அவர் பாட்டுக்கு இதை கண்டுக்காம ஓடியே போட்டாரு. கோழி கல்லீரல் சமைச்சு வச்சிருந்தாங்க. கல்லீரல் கருப்பாவே போச்சு. மொத்த சட்டியும் காலி. ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாதிப்பு எதுவுமே இல்லை. அந்த சட்டியில இருந்த கறி குழம்பு பாருங்க எப்படி கிடக்குன்னு, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. தயவு செஞ்சு எல்லாருமே கொஞ்சம் உஷாராகவே இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மறந்து போய் அவர் பண்ண மாதிரி நீங்கள் யாரும் பண்ணிடாதீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.